அனைத்து மஞ்சள் சாகுபடி விவசாயிகள் மற்றும் மஞ்சள் வியாபாரிகளுக்கு வணக்கங்க. சேலம் மாவட்டத்தில் உள்ள ஆத்தூர் வேளாண் கூட்டுறவு சங்கத்தில் முப்பது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை நடந்த மஞ்சள் ஏலத்தில் இரநூத்தி எண்பத்தி ரெண்டு மூட்டைகளில் பதினாறாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கிலோ மஞ்சள் விற்பனைக்கு பதிவாகி இருந்துச்சுங்க. மொத்தம் ஐம்பது விவசாயிகள் கொண்டு வந்த மஞ்சளில் ஆறு வியாபாரிகள் இருபத்தி மூணு லட்சத்திற்கு கொள்முதல் பண்ணியிருக்காங்க. இதில் விரலி மஞ்சள் தரத்திற்கு ஏற்ப ஒரு குவிண்டால் நூறு கிலோ குறைந்தபட்சமாக பனிரெண்டாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஒன்பது முதல் அதிகபட்சமாக பதினைந்தாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் வரைக்கும் கொள்முதல் பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக உருண்டை மஞ்சள், அதாவது கிழங்கு மஞ்சள்ங்க, தரத்திற்கு ஏற்ப ஒரு குவிண்டால் குறைந்தபட்சமாக பதினோராயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஒன்பது முதல் அதிகபட்சமாக பதிமூணாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் வரைக்கும் கொள்முதலாகியிருக்குங்க. அடுத்ததாக பனங்காலி மஞ்சள் தரத்திற்கு ஏற்ப குறைந்தபட்சமாக இருபத்தி மூணாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தொம்போது முதல் இருபத்தி ஏழாயிரத்தி ரெண்டு ரூபாய் வரைக்கும் கொள்முதல் ஆகியிருக்குங்க. நன்றி, வணக்கம்.